පහුගිය කාලේ අපිට ආරංචි වුණා හාල් වගයක් දෙනවයි කියලා දරුවන්ගේ දිවා.
கடந்த காலங்களில் மாணவர்களின் மதிய நேர உணவிற்காக அரிசி வழங்கப்படுவதாக செய்திகள் வெளிவந்தாலும் பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தினால் இந்த அரிசியின் ஒரு பகுதி தரமற்றதெனவும் பூச்சிகள் காணப்படுவதாகவும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. தரமான அரிசியை வழங்கி மாணவர்களுக்கு உணவளிக்க முடியாத அரசாங்கம் நாட்டை கட்டியெழுப்பும் என்பது வேடிக்கையாகும். இந்த நாட்டில் இடம்பெறும் அனைத்தும் தரமானதாக இருக்க வேண்டும் என்பதுடன் மாணவர்களுக்கு மதிய நேர உணவாக பூச்சிகள் உள்ள அரிசியை வழங்குவது நீதியற்ற அநியாய செயற்பாடாகும். இவர்கள் ஆட்சியை கைப்பற்றுவதற்காக பல்வேறு சதிகளை மேற்கொள்கின்றனர். இவை அனைத்தையும் இவர்கள் தங்களுடைய சுயநலனுக்காகவே செய்கின்றனர்.
තමන්ගේ සුභ සිද්ධිය උදෙසා බලය ලබා ගැනීම.
பிரபஞ்சம் திட்டத்தின் கீழான ஸ்மார்ட் வகுப்பறையை வழங்கும் வேலை திட்டத்தில் கலந்து கொண்டிருந்த போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதனை தெரிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் ஹம்பாந்தோட்டை பெலியத்த இகல பெலிகல்ல மகா வித்தியாலயத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை ஒன்று வழங்கப்பட்டது.